வணக்கம் அன்பார்ந்த MANTHRA TV channel நேயர்களுக்கு உங்கள் ஜோதிடர் ஜே எம் எஸ் சந்திரமௌலியின் பதிவு. இந்த பதிவில் ரிஷப லக்னத்திற்கு ஒரு இருபத்தி மூன்று நாட்கள் என்ன பலாபலன் அப்படின்னு பார்ப்போம். அதாவது ஜூன் எட்டாம் தேதியிலிருந்து ஜூன் முப்பதாம் தேதி வரைக்கும் இந்த இருபத்தி மூணு நாட்களில் கிரகங்களினுடைய நட்சத்திர ரீதியான பலன்கள். நம்மளுடைய சிஸ்டம் பாஸ்கர அஸ்ட்ராலஜி அந்தந்த நட்சத்திரங்கள் மூலமாக அந்த நட்சத்திர அதிபதியினுடைய தொடர்புகள் மூலமாகத்தான் நமக்கு பலன்கள் கிடைக்கும். நமது ஜனன ஜாதகத்திலையும் அந்த ந கிரகம் நின்ற நட்சத்திரத்தை நம்ம கவனிக்க தவறக்கூடாது. அதே போல தான் நமக்கு இப்போ இந்த கோச்சாரத்திலையும் எந்த கிரகமாக இருந்தாலும் அந்த கோச்சாரத்தில் நட்சத்திர ரீதியாகத்தான் பலன் தரும். இப்போ இந்த காலகட்டத்தில் ஜூன் எட்டுலேருந்து ஜூன் முப்பது வரைக்கும் சூரியன் கிரகம் வந்து இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் பதிமூன்று நாட்கள், எட்டாம் தேதியிலிருந்து பதிமூன்று நாட்கள் வந்து செவ்வாயை போல வேலை செய்கிறார். மிருகசிரீஷ நட்சத்திரத்தில் போகிறார். அப்போ செவ்வாய் கிரகம் வந்து நமக்கு பன்னெண்டாம் இடத்துல, செவ்வாய் கிரகமானது நமக்கு பன்னெண்டாம் இடத்துல மேசராசியில் இருக்காங்க. அதாவது பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் அஸ்வினி நட்சத்திரத்திலையும் அதுக்கப்புறம் பரணிங்கிற க சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலையும் மாறி இருந்தாலும் கூட பன்னெண்டாம் இடம்ங்கிறது செலவு. அப்போ நமக்கு ஒரு ஈடுபாடு, நம்மளுடைய வேலைகள் அல்லது வந்து சொந்த தொழில் செய்கிறோம்னா அந்த தொழில் ஈடுபாடுகள், ஒரு இடம் கட் வாங்குகிறோம், வீடு கட்டுறோம், வாகனம் வாங்குகிறோம், வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்குகிறோம், இதில் எல்லாம் கொஞ்சம் செலவுகள் கூடுதலாக பிடிக்கும் அப்படின்னு எடுத்துக்கணும். நம்மளுடைய முயற்சிகள் வந்து செலவை நோக்கி இருக்கும் அப்படிங்கிறத சூரியன் சொல்கிறாரு. இந்த இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு மேலே முப்பதாம் தேதி வரைக்கும் ஒம்பது நாட்கள் வந்து திருவாதிரை நட்சத்திரத்தில் மாறிடுறார். மிதுன ராசியில ராகுனுடைய நட்சத்திரத்துல சூரியன் போறார். அப்போ வந்து நமக்கு பண வரவு உண்டாகும், லாபங்கள் உண்டாகும், சேமிப்பு பெருகும், நம்ம பேச்சுக்கு மதிப்பு இருக்கும், பேசுனா காசு அப்படிங்கிற அளவுக்கு நமக்கு வளர்ச்சி கிடைக்கும். அப்போ தொழில் பலம் அதிகரிக்கக்கூடிய அந்த ஒம்பது நாட்களை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஏற்கனவே இந்த செவ்வாயினால சுப செலவுகள் ஆனால் கூட அதை சரி கட்டிடலாம். அதனால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகள் நல்ல நிறைய உண்டு. இப்போ பத்தில் சனி இருக்கு சார், கர்ம சனி அப்படின்னு நம்ம பயப்பட வேண்டியதில்லை. சனி நின்ற நட்சத்திராதிபதி குரு பூரட்டாதியில் நிற்கிறதுனால அந்த குரு பகவான் வந்து நமக்கு லக்னத்திலேயே இருக்கிறதுனால அந்த பெரிய விரயங்களை எல்லாம் ஒரு பெரிய ஒரு இழப்புகளை எல்லாம் தவிர்த்து விடுவார் குரு நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால. குரு நமக்கு வந்து அட்டமாதிபதி லாபாதிபதி அப்படின்ற ரெண்டு கான்செப்டில் வேலை செய்வார்.
அதே நேரத்தில் சனியினுடைய இருப்பிடத்துக்கு அவர் வந்து நாலாம் வீட்டில் இருக்கிறதுனால அவர் வந்து விரயத்தை செய்ய விட மாட்டார். அதனால் அதில் வந்து பாதிப்பில்லை. கர்மச்சனியில் வந்து என்ன ஆகும்னா, இந்த லேபர் ஒர்க்கு பண்ணுறோம், ஜாப் ஒர்க்கு பண்ணுறோம், இரும்பு சம்மந்தப்பட்ட இண்டஸ்ட்ரியல் ஒர்க் பண்ணுறோம், இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வேலை செய்கிற மாதிரி கொஞ்சம் அலைச்சல் திருச்சலை கொடுக்கும். பத்தாம் இடத்து சனி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு காலதாமத பணிகளை வந்து காலதாமதமாக முடிக்கிறத குறிக்கிறது. அதே நேரத்தில் நமக்கு ஒரு சோர்வு, உழைப்பினால் ஏற்படக்கூடிய சோர்வு. இப்போ வேலையாட்களை வச்சு வேலை வாங்குறீங்க அப்படின்னா அந்த வேலையாட்கள் மூலமாக நமக்கு வரக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸு பிரச்சனைகள், இது கர்மச்சனியினுடைய தாக்கம். பட் இருந்த போதிலும் நமக்கு லக்னத்தில் இருக்கிற குரு பகவான் அவர் வந்து ரோஹிணி நட்சத்திரத்துக்கு பன்னெண்டாம் தேதி மாறுறார். அது வரைக்கும் சூரியனுடைய கார்த்திகை நட்சத்திரத்தில் இருக்கவர் பன்னெண்டாம் தேதியிலிருந்து ரோஹிணி நட்சத்திரத்துக்கு மாறுறார். அது வந்து நம்மளுக்கு சிறப்பு. ஏன்னா நம்ம செயல் திட்டங்கள், நம்ம தன்னம்பிக்கை, தைரியம் இதையெல்லாம் வந்து வளர்த்து விட்டுருவார். அதனால் நம்மளுடைய உழைப்பு பாராட்டப்படும். நம்மளுடைய சர்வீஸ்னால நமக்கு ஒரு அட்ராக்ஷன் கிடைக்கும். இப்போ ஒருத்தருக்கு ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்னா அதை கொண்டு போய் சேர்க்கணும் இல்லையா, கன்வே பண்ணணும், கேன்வாஸ் பண்ணணும். அந்த மாதிரி ஒரு ஏஜென்சியாக இருந்தாலோ, நீங்கள் வந்து ஜாப் ஒர்க் பண்ணாலோ, அல்லது நீங்கள் வந்து ஒரு வேலை பார்த்தாலோ அந்த வேலைக்கான அங்கீகாரம் வந்து நல்லாயிருக்கும். அதனால் குரு பகவான் வந்து உங்களுக்கு அந்த பதினா பன்னெண்டாம் தேதியிலிருந்து ஒரு சந்திரன் மாதிரி வேலை செய்கிறதுனால ஒரு சிறப்பை கொடுக்குறாரு, தெளிவை கொடுக்குறாரு, அறிவை கொடுக்குறாரு, அதன் மூலம் வளர்ச்சியை கொடுக்குறாரு, குடும்ப நல உறவுகள்லையும் சிறப்பை கொடுக்குறாரு. புதுசாக திருமணம் ஆகிறது, புதிய வகையில் வீடு அல்லது வீடு சார்ந்த சுப நிகழ்ச்சிகள், உறவுகள் சார்ந்த சுப நிகழ்ச்சிகள், குழந்தை பிறப்பு, இது மாதிரி நன்மைகளை எல்லாம் அங்கே செஞ்சு தந்துப்பார். அப்போ குருவை பொறுத்த வரைக்கும் பலம் அதிகம். நமக்கு கர்மச்சனியை வச்சு பயப்பட வேண்டியதில்லை. இந்த பேச்சு அப்படிங்கிறதுக்கு நமக்கு திறமை அப்படிங்கிறது பணத்தை கொண்டு வந்து சேர்க்கும், லாபத்தை கொடுத்துரும். அதுவும் வந்து உங்களுக்கு சுக்கிர கிரகம், புதன் கிரகம், சூரியன் கிரகம் எல்லாருமே நம்மளுக்கு தனஸ்தானத்தில் வர்றாங்க, ரெண்டாம் இடத்துல வர்றாங்க. அந்த ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய திருவாதிரைன்னு சொல்லக்கூடிய ராகு நட்சத்திரத்தில் வரக்கூடிய காலகட்டத்தில் ராகுனுடைய லாபத்தை நம்ம அனுபவிக்க போகிறோம். அதனால் கொஞ்சம் பல்கான பொருள் வரவு அப்படிங்கிறத கொடுத்துருவாங்க.
அந்த அளவுக்கு நம்ம வந்து அதுக்கு தயாராக இருக்கணும். நம்ம வந்து ஒரு பல்வேறு வகைப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதில் அலர்ட்டாக இருந்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து இன்வால்வ் ஆகும்போது உங்களுக்கு வெற்றி கொடுக்கும். ஈஸியாக பண வரவு, சேமிப்பு, வளர்ச்சி இதையெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதனால் இதை நன்றாக பயன்படுத்தி கொள்ளலாம். அதுபோக நமக்கு வந்து வழிபாடுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ராகுவுக்கு உண்டான ஸ்பெஷலான வழிபாடுகள் அப்படின்னு பார்க்கும்போது பத்திரகாளி வழிபாடு, துர்க்கை வழிபாடு, சர்ப்ப தேவதைகள் வழிபாடு. ஒவ்வொரு மாதமும் திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், சதய நட்சத்திரம், இந்த நட்சத்திர நாட்களில் கூட நீங்கள் இந்த தேவதைகளை வழிபடலாம். ஆதாயம் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி லக்கி நம்பராக நாலாம் நம்பரை யூஸ் பண்ணுங்க. ப்ரௌன் கலரு ஷேடு வந்து அதிகமாக யூஸ் பண்ணுங்க. இதெல்லாம் பண்ணும்போது அந்நிய நபர்கள், அந்நிய ஊரில், வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு, இப்படி வந்து பிற நபர்களால் நம்மளுக்கு ஆதாயங்கள் கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த வேலை பார்க்குற பொறுப்புலையும் உங்களுடைய பேச்சுக்கு ஒரு மரியாதை கிடைக்கும்போது ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறது, ஒரு இன்சென்டிவ் கிடைக்கிறது, அடுத்த ஸ்டேஜுக்கு உங்களை கொண்டு போய் சேர்க்கறது, ட ப்ரமோஷன் பண்ணுறது, இதுக்கெல்லாம் வந்து சாதகமாக இருக்கும். அப்போ நம்ம வந்து ஜென்ரலாக இந்த நாட்கள், இந்த இருபத்தி மூன்று நாட்களில் பொருளாதார மேம்பாட்டுக்கு உத்தரவாதமாக நம்ம நடத்தி கொள்ளலாம். கணவன் மனைவி உறவு அப்படின்ற விஷயத்தில் கொஞ்சம் உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் கிரகங்கள் கெட்டு போயிருந்தால் வாக்குவாதங்கள் நடைபெறும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல கிரகங்கள் வருது அப்படின்னாலே அதுலேயும் சூரியன், சுக்கிரன், புதன் இது எல்லாமே வந்து சேர்க்கையாகும்போது அந்த மாதிரி இதில் வந்து ஒரு பிடிவாத குணத்தை கொடுக்கும். கணவன் மனைவி கிட்ட வாக்குவாதங்கள் ஏற்படலாம். அது வந்து சில ஜாதகங்கள் கே அவங்களுக்கு திசாபுத்திகள் கெட்ட லெவலில் இருக்கும்போது தான் இது மாதிரி நடக்கும். மற்றபடி யாரும் அதுக்காக ஒரி பண்ணிக்க வேண்டியதில்லை. ஏன்னா லக்னத்தில் இருக்கிற குரு வந்து ஏழாம் இடத்தை பார்க்கறது வந்து சிறப்பு. அதனால் அதை வந்து கண்ட்ரோலில் தான் இருக்கும். குடும்ப சுகமும் நல்லா இருக்குது. அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி பொருளாதார மேம்பாடு அடையுங்கள் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.